அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அலட்சியமில்லாமல் அவசியமாக செயல்பட வேண்டிய தருணமாகவும் எவையெல்லாம் அமைகிறது என்பது சற்று விரிவாக பார்க்கலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக முக்கியமாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் ஜென்ம ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே அலட்சியம் இல்லாமல் அவசியமாக நிதி சார்ந்த விஷயங்களிலும் குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதி ஜென்மத்திலும் அஷ்டமத்திலும் அமரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் ஜீவனாதிபதியும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் பல்வேறு விதமான புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு. ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி அமர்ந்தாலும் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பணிகள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது. இந்த சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக கொடுப்பாருங்க. எனவே நிச்சயமாக திருமணம், குழந்தை பாக்கியம் ஜென்ம சனியாக இருந்தாலும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல சிரமங்கள் படிப்படியாக இந்த வருடத்தில் குறைந்து நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய சாதகமற்ற சூழ்நிலையும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாறும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான். எனவே கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்தாலும் எதிர்பாராத நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்க போகிறார். தடை நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றி கொடுக்க போகிறார். பல்வேறு விதமான உத்தியோக ரீதியான சிக்கல்கள் விலகும். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் தனது ஆதிக்கத்தை அதீதமாக செலுத்துகிறார். ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டாம். கும்பராசிக்காரர்கள் எந்த பணியை செய்தாலும் திட்டமிட்டு சிறப்பாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது. ஜென்ம சனியாக சனி அமர்ந்திருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க.
இந்த தருணத்தில் அகலக்கால் வைக்க வேண்டாம். முதலீடு மற்றும் தொழில் சார்ந்த பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதும், தனித்து செயல்படுவதை விட மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு அதன்படி முடிவெடுப்பதும் நல்ல ஒரு பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமையும் என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். அதே சமயம் முழு சுபகிரகமும் தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது வருடத்தின் துவக்கத்தில் சகாய ஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அவர் சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. குரு சுகஸ்தானத்திற்கு வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தை விட சுகஸ்தானத்தில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பல நன்மைகளும் சுப நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வையால் பல்வேறு விதமான அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பல சங்கடங்கள், தொல்லைகள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி என்பது கும்பராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளிலும் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார ரீதியாக சில சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதே சமயம் மோட்சக்காரகரான கேது வலுவாக அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. எதிர்மறையான சிந்தனைகளும் கற்பனையான பயமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதீதமாக உள்ளது. இது போன்ற தருணங்கள்ல சற்று அலட்சியம் காட்டாமல் அவசியமாக நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் கும்பராசிக்காரர்களுக்கு ராகு ரெண்டில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மேலும் செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் துவக்கத்தில் லாபத்தில் வெற்றிருக்கிறாருங்க செவ்வாய். அதற்கு பிறகு விரயம், ஜென்மம் ரெண்டு, மூணு, நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறார். செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அதீதமான நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. திட்டமிட்டபடி அனைத்து விதமான காரியங்களிலும் நிறைந்த காரிய வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் தருணமாகவும் மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மிக அதீதமான நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குரு மற்றும் செவ்வாயின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் உள்ளது என்பதை உணர்ந்து எந்த காரியத்தை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த நான்கு கிரக நிலைகளும் ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கின்றன. ராகு கேது முழுமையாக சாதகமற்று இருந்தாலும் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் பல நேரங்களில் சாதகமாகவும் சில நேரங்களில் சாதகமற்றும் சஞ்சரிக்கின்றன. எனவே இந்த நான்கு கிரக நிலைகள் மாறி மாறி சஞ்சரிப்பதால் நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் நன்மை தீமை கலந்த அமைப்பு நிச்சயமாக சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எதை செய்தாலும் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக விழிப்புணர்வுடன் செய்ய வேண்டும். ஆனால் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் மிக அதீதமாக கொடுப்பதால் இந்த வருடத்தில் பல நன்மை நிறைந்த விஷயமும் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கு உள்பட பல அதிர்ஷ்டம் நிறைந்த யோகமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உருவாகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு.